ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel VIMIS VLOG. தொடர்ந்து நம்ம சேனலில் வந்துட்டு நிறைய ஆஃபர் ப்ரைஸில் இருக்கிற சாரீஸ் கலெக்ஷன்ஸ், அது மட்டும் இல்லாமல் இப்போ சம்மருக்கு காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் அந்த மாதிரி நிறையா நம்ம பார்த்துட்டுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கும் வந்துட்டு பார்த்திங்கன்னா சூப்பரான கோம்போ ஆஃபரில் இருக்கிற மாதிரியான சாரீஸ் கலெக்ஷன்ஸ், அது மட்டும் இல்லாமல் நிறைய நிறையா ஆஃபர் ப்ரைஸில் போயின்னு இருக்கிற மாதிரியான ஷாப்போட கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே சென்னை வேளச்சேரியில் இருக்கிற தி சென்னை சில்க்ஸோட சூப்பரான காம்போ ஆஃபரில் இருக்க சாரீஸ் கலெக்ஷன் செகண்ட் ஃப்ளோரில் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்துட்டுருக்கோம். செகண்ட் ஃப்ளோரில் எப்போவுமே வந்துட்டு சாரீஸ் மட்டும்தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் காட்டன் சாரீஸும் ஆஃபர் ப்ரைஸில் இருக்க சாரீஸ் கலெக்ஷன்ஸும் இருக்கும். ஸோ அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்கறது அபூர்வா சில்க் சாரீஸ், அதுக்கப்புறம் வந்துட்டு செட் சாரீ கலெக்ஷன், பட்டு சாரீ கலெக்ஷன்ஸ், அந்த மாதிரி சாரீஸ் பார்த்துட்டுருக்கோம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கோம்போ ஆஃபரில் இருக்க சாரீஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே நிறைய டிசைன்ஸ், நியூ அரைவல் கலெக்ஷன்ஸ் நம்மளோட சென்னை சில்க்ஸில் வந்திருக்கு. ஸோ இது எல்லாமே பார்த்துலாம். டூ பீசஸ் வந்துட்டு 1500, 1600 அந்த ரேஞ்சிலலாம் இருக்குது. 1750 அந்த ரேஞ்சில் இருக்குது. சிந்தட்டிக்கில் வரா மாதிரியான ஒரு லெனின் சாரீஸ் இது சிந்தட்டிக்கில் வரும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நம்ம ஃபங்க்ஷன் வேர்க்கெலாம் வந்துட்டு ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும் இந்த மாதிரி சாரீஸ்லாம். இந்த ப்ளூ கலர் நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். அவ்வளோ நல்லா இருந்தது ப்ளூவு. ரொம்ப சொல்லணும் அப்படின்னா சாரீஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிரித்து பார்க்கும்போது தான் நமக்கு அதோட லுக்கு, அதோட அழகு வந்து தெரியும். ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து மோஸ்ட்லி நம்மளோட சேனலில் Chennai Silks வந்து நம்ம நிறைய போஸ்ட் பண்ணுறோம். எப்போவுமே வந்துட்டு ஃபஸ்ட்டு போடுற கலெக்ஷன்ஸ்க்கும் நம்ம அடுத்து போடுற வீடியோக்கும் நம்ம ஒரு 10 டேஸ் கேப்பில் நான் நெக்ஸ்ட்டு வீடியோ எடுக்கிறதுக்கு போவேன். அந்த கலெக்ஷன்ஸ்லாம் சுத்தமாக இருக்காது. I think எல்லாமே சேல் ஆகிட்ருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து அந்த அளவுக்கு வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கிற ஒரு காம்போ ஆஃபர் செக்ஷன் தான் இந்த செகண்ட் ஃப்ளோரில் இருக்க சாரீ செக்ஷன். ஸோ எனக்கு இந்த இடம் ரொம்ப பிடிக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா வந்து எல்லாமே காம்போ ஆஃபரில் தான் இருக்கும். நம்ம எனி டைம் போனாலும் இந்த இடத்துல வந்து காம்போ ஆஃபர் இருக்கும். Chennai Silks Velachery branch second ஃப்ளோர்லேருந்து பார்த்துட்டுருக்கோம். ரொம்ப டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ், யூனிக்கான டிசைன்ஸ்லாம் நிறையவே இருந்தது. ஸோ இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா காட்டன் அண்ட் சிந்தட்டிக் மிக்ஸ்டில் இருக்கிற மாதிரியான சாரீஸ் தான் இது. 895 ருபீஸ். இதே நம்ம ரெண்டு பீஸாக எடுத்தோம் அப்படின்னாக்கா 1600 ருபீஸ் ஃப்ரெண்ட்ஸ் இது. ஸோ இதில் இன்னும் நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குது, பார்த்துடலாம். எனக்கு வோக்கல் கார்டு சுத்தமாக போயிடுச்சு, ப்ளீஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டைம் வீடியோ போடும்போது நல்லா கொஞ்சம் உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் பேசுகிறேன்.
இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம் இல்லைங்களா, அதோட கலர்ஸ் வந்து நிறையா காமிச்சிருந்தாங்க. இந்த ஷாப்பில் வந்து எப்போவுமே வந்து எனக்கு சென்னை சில்க்ஸில் செகண்ட் ஃப்ளோர் வரேன்னா இந்த பிரதர் தான் எனக்கு வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த சாரியில் இருக்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே அவர் வந்து சொல்லிடுவார். ஸோ அவர் பேர் வந்து நெப்போலியன். நீங்களும் போனீங்கன்னா நெப்போலியன் அண்ணா எங்கே இருக்காருன்னு கேட்டுட்டு இந்த மாதிரி விமிஸ் விலாகில் பார்த்துட்டு நான் வந்தேன் அப்படின்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ்லாம் எடுத்து கொடுப்பாரு. ரொம்ப சாஃப்ட்டு கேரக்டர் இவர். பொறுமையாக நம்ம என்ன கலெக்ஷன் கேட்டாலும் எடுத்து காமிப்பாங்க. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவர் பேர் நெப்போலியன், கஸ்டமர் சர்வீஸில் இருக்கிறவங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இது நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ரொம்ப பிடிச்ச ஒரு காட்டன் சாரீஸ் தான். இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த மிரர் ஒர்க் வச்சு பிரிண்டடில் நல்ல ஒரு பியோர் காட்டனில் 1500க்கு 2 பீஸ் காம்போ. சிங்கிளாக எடுத்தோம்னா 895, கிட்டத்தட்ட 200 ரூவாய்க்கு மேலே நம்ம சேவ் பண்ணலாம் 2 பீஸ் வாங்கினோம்னா. ஸோ இதில் வந்து நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குது. நல்லா சீக்வன்ஸ்லாம் கொடுத்துருந்த சீக்வன்ஸான ஒரு டிசைன்ஸ் தான். அடுத்து நம்ம பார்க்குற இது நல்ல ஒரு ஃபங்க்ஷன் வேர்க்கெலாம் வந்துட்டு நம்ம கட்டிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஃபங்க்ஷன் வேர் கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நல்ல ஒரு ஷேட் கொடுக்குற மாதிரியான கலர்ஸில் இருக்க ஒரு கலெக்ஷன்ஸ் தான். நல்ல ஒரு ப்ளூ கலரில் வந்துட்டு ராமர் கலர் சொல்லுவீங்களா, அந்த மாதிரி கலரில் எல்லோ கான்ட்ராஸ்ட்டு, ரொம்ப டிஃப்ரெண்ட்டான கான்ட்ராஸ்ட், ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ நல்ல ஒரு ஷேட் கொடுக்குற மாதிரி சில்வர் சரி வச்சுருக்கிறது ஃபுல்லுமே பாடி ஃபுல்லாக அந்த சில்வர் சரி கொடுத்துருந்தாங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது அது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா காம்போ ஆஃபரில் இருக்க சாரீஸ் தான். 2 பீஸ் வந்துட்டு 500, 900, 1000, 1500, 1600, 1750 அந்த ரேஞ்சில் இருக்கிற மாதிரியான ஃபங்க்ஷன் வேர் சாரீஸ் கலெக்ஷன்ஸ் பார்க்குறோம். இப்போ நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அதில் வந்து கலர்ஸ் எடுத்து போட்டுருக்காங்க. கலர்ஸ் நம்ம எடுத்து பார்த்துட்டுருக்கோம். நிறைய டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருந்தது, நிறைய வெரைட்டி இருக்குது. நாம் பார்த்துட்டுருக்க இந்த கலெக்ஷன் சென்னை வேளச்சேரியில் இருக்கிற இது சென்னை சில்க்ஸோட சூப்பரான காம்போ ஆஃபரில் போயின்ட்டுருக்க காட்டன் மற்றும் ஃபங்க்ஷன் வேர் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டுருக்கோம். ஸோ அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்குறது சில்க் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டுருக்கோம். சில்க் சாரீஸும் வந்துட்டு எல்லாமே வந்து சில்க் சாரீ கலெக்ஷன்ஸ். இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பியோர் காட்டனில் இருக்க மாதிரியான காட்டன் பட்டு சாரீ கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது இதில். ஸோ நம்ம ஓப்பன் பண்ணியே பார்த்துடலாம். எப்போவுமே கலெக்ஷனில் நம்ம வந்து ஏதாவது ஒரு சாரியாவது ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் அது வந்து நமக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைட் ஆகும். ஸோ இந்த கலெக்ஷன்ஸில் ஒரு பீஸ் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ இதோட சூப்பரான டிசைன்ஸ் எல்லாமே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஒன்று ஒன்றா நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி இன்னும் நிறையா கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்க்கணும், நிறையா ஆஃபர் ப்ரைஸில் இருக்கிற மாதிரியான டிசைன்ஸ் வேணும் அப்படின்னா நம்மளோட சேனல் விமிஸ் vlog-ஐ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஆல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற லேட்டஸ்ட் வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு டக்கு டக்குன்னு வந்துகிட்டே இருக்கும். நீங்களும் வீடியோ பார்க்கவே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த எல்லோ வித் க்ரீன் கான்ட்ராஸ்டில் இருக்கிற இந்த சில்க் சாரீ பார்த்துட்டுருக்கோம். நல்லா சூப்பராக லாங் பார்டர் வச்சுருக்கிற மாதிரியான நல்ல ஒரு அழகான ஒரு சாரீ, டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ இதெல்லாமும் வந்து பார்த்திங்கன்னா 1500க்கு 2 பீஸ் காம்போ. ரொம்ப அழகாக இருக்கிற ஒரு சாரீ கலெக்ஷன்ஸ் தான் இதெல்லாமே. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லினன்லேயே வந்துட்டு கொஞ்சம் நமக்கு இந்த மாதிரி பிரிண்டட் டிசைன்ஸ் கொடுத்துருக்கா மாதிரியான சாரீஸ் இது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா 1500 அந்த ரேஞ்சில் வந்து 2 சாரீஸ் வந்து கலெக்ஷன்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்ல ஒரு சீக்வன்ஸ் கொடுத்துருந்தாங்க, லைனாக பார்டரும் வச்சுருக்கு. சிங்கிளாக எடுத்தோம்னா 1195, 2 பீஸ் எடுத்தோம்னா 2000 ருபீஸ் தான் இதோட ப்ரைஸு. ஸோ இங்கே இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆஃபர் ப்ரைஸில் இருக்க சாரீஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. ஸோ இதில் வந்துட்டு கலர்ஸ் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இது எல்லாமே வந்துட்டு இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம் இல்லையா, அதில் இருக்கிற கலெக்ஷன்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. எல்லாமே வந்து லைட் கலர், நம்ம அந்த இங்கிலீஷ் கலர் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரியான இங்கிலீஷ் கலரில் இருக்கிற டிசைன்ஸ் தான் இது. 2 பீஸ் வந்து 2000 ருபீஸ் அப்படின்ற காம்போவில் கொடுத்துருக்காங்க. ஸோ பாருங்கள், இது எல்லாமே வந்துட்டு அந்த டிசைனில் வர சாரீஸ் தான். ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப நம்ம இந்த ரொம்ப டீசெண்டாக வேர் பண்ணுறவங்க எல்லாருக்கும் வந்து இந்த மாதிரி பிடிக்கும். ரொம்ப கொச கொசன்னு டிசைன்ஸ் இல்லாமல், எம்ப்ராய்டிங் அது மாதிரிலாம் இல்லாமல். ஸோ இங்கே இருக்க எல்லாமே வந்து ஆஃபர் ப்ரைஸில் இருக்கிற சாரீஸ் கலெக்ஷன்ஸ் தான். பார்க்கவே அழகாக இருக்குது பாருங்கள் இந்த இடத்த. செகண்ட் ஃப்ளோரில் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்குது இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஸோ இதெல்லாமே வந்து வேளச்சேரி சென்னை சில்க்ஸ்லேருந்து பார்த்துட்டுருக்கோம். 3 பீஸ் 1000 ரூபாலேருந்து 2 பீஸ் 2000 ரூபா வரைக்கும் இருக்கிற செக்ஷன் தான் இது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரியான வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணி நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணிக்கிறதுக்கு மறந்துடாதீங்க. ஸோ வீடியோ பார்த்துட்டு வரும்போது லைக் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிட்டு வாங்க. Thanks for வாட்சிங்.